நாம் எண்ணக்கூடியது ஓ என்று பிரணமாகி எண்ணங்கள் நமக்குள் சேதமாகி நம் உடலாக மாறுகிறது. நாம் ஓம் நமச்சிவாய சிவாய நமவும். நம் உடலில் எந்த சக்தி நிலைகளை நாம் சேர்த்துக் கொள்ளுமோ அதை மீண்டும் நினைவு கொள்ளும்போது அது மீண்டும் இயக்கச் செய்து கேட்போர் உணர்வுகளிலும் அது ஓம் நமச்சிவாய சிவாய நமவும் அங்கேயும் அவர் உணர்வுக்குள் போய் அதை இயக்கி காட்டும். அது உடலாகவும் அது ஐக்கியமாகும். இப்போ ஒரு சந்தர்ப்பவசத்தால் ஒருவர் தன் நிலையிலே வீட்டிலேயோ அல்லது தொழில் செய்கிற இடத்திலேயோ தான் தொழில் வேலை செய்யக்கூடிய ஒரு மேஸ்திரியா இருந்து வேலை செய்து கொண்டு இருக்கப்படும் போது அவரிடம் 100 பேர் வேலை செய்கின்றனர். ஆனால் அந்த மேஸ்திரி மிகவும் பரிவு கொண்டவர், எல்லாருக்கும் பக்குவமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டு வந்தாலும் கூட ஒருவன் தன் சந்தர்ப்பம் தன் குடும்பத்திலே ஏதோ ஒரு வெறுப்பின் தன்மை ஏற்பட்டு விடுகின்றது. அதனால அவனின் சிந்தனை குறைந்து விடுகின்றது. அந்த உணர்வின் மனம் எடுத்துக்கொண்டது அவன் உடல் முழுவதுக்கும் அந்த வேதனை கொண்ட உணர்வு வந்து விடுகின்றது. அதே நிலையில் அவன் இங்கே தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு வரும்போது அந்த வேதனையான உணர்வை சுவாசிச்சு தான் எந்த வேலை இட்டாங்களோ அந்த வேலையை கவனமாக கணக்கு பிள்ளையா இருந்தா கணக்கு தப்பு தப்பா எழுதுவார். ஒரு எலக்ட்ரீஷனா இருந்தா தன்னை தெரியாம எலெக்ஷன் அந்த வயரை மாற்றி கொடுத்துவார். அங்க எல்லாத்தையும் பீஸ் புடின்னு போயிடும். இல்லை அப்படின்னு சொன்னா அங்க புடுங்கிறதுக்கு பதில் இவரு சிந்தனை வேதனையோட இருந்ததுன்னா இவர் கை நாம அந்த வெறுப்படிக்காத இடத்துல பிடியில பிடிக்கிறது பதில் அந்த ஸ்க்ரூ டிரைவருடைய அந்த இரும்பு கம்பியை பிடிச்சி கொடுக்க ஆரம்பிச்சுவார். அப்புறம் பட்டான் அரிசி ஒரு தூக்கி ஓஹோ நம்ம தெரியாம தட்டும் போது அப்பதான் வரும். அப்புறம் சிந்தனை ஜீவன் என்ன தெரிந்து கொள்றான், இழுத்து பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிச்சுன்னா அப்புறம் போயிடுறார். ஆக நாம் வீட்டிலே சந்தர்ப்பவசத்தால் அது எடுத்துக்கொண்ட வேதனை வீடு என்பது மற்றவங்க சொல்லிட்டா ஓரளவுக்கு மறந்துடலாம். இந்த வீட்டுக்குள்ள மட்டும் நம்ம சொன்னது பையன் சொன்னபடி கேட்கலன்னா சுத்தமாவே இருள் சூழ்ந்த நிலை ஆக்கிவிடும். வீட்டுக்குள்ள கொஞ்சம் தவறு செய்தானே இப்படி பண்ணானே அவன் எதிர்காலம் என்ன ஆகுது, நான் சம்பாதிச்சு என்ன பண்றது, தொழில் செய்து என்ன பண்றது, இது முதல்ல ஈர்ப்பு வச்சுக்கலாம். இந்த நிலையில நாம் தொழில் செய்ய போகும்போது அங்கே இந்த இருள் சூழ்ந்த நிலையில் நம் உடலை மனமாகும். நாம் சுவாசிக்கும் போது நம்ம எண்ணம் அதுவாகும். கணக்கு தப்பா செய்ய செல்லும். அப்புறம் கணக்கு தப்பா செய்யணும்னா அது திரும்ப திரும்ப பார்த்த உடனே நம்ம மனசில் நோகும். அது முன்பு வேதனைக்குள் நமக்கு இடமே உடலை சீக்கா மாறும். அதே சமயத்தில் இதெல்லாம் நம்ம உடல்ல கூட்டிக் கொண்ட பின் நம்மளை யாராவது பேசும்போது நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை சொல்ல போகும்போது நாம தவறு என்ன பண்றோம், இது முதல்ல ஈர்த்து வச்சுக்கலாம். இந்த நிலையில நாம் தொழில் செய்ய போகும்போது அங்கே இந்த இருள் சூழ்ந்த நிலையில் நம் உடலை மனமாகும். நாம் சுவாசிக்கும் போது நம்ம எண்ணம் அதுவாகும். கணக்கு தப்பா செய்ய சொல்லும். அப்புறம் கணக்கு தப்பா செய்தோம்னா அது திரும்ப திரும்ப பார்த்த உடனே நம்ம மனசில் நோகும். அது முன்பு வேதனைக்கு நமக்கு இடமே உடலை சீக்கா மாறும். அதே சமயத்தில் இதெல்லாம் நம்ம உடல்ல கூட்டிக் கொண்ட பின் நம்மளை யாராவது பேசும்போது நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை சொல்ல போகும்போது நாம தவறு செய்கிறோம். மேலதிகாரி வந்தோடனே ஏன்பா இந்த மாதிரி அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய உணர்வு தவறு செய்த உணர்வும் வேதனை கண்ட உணர்வும் வாசனை வருது. அப்ப அவர் மேலதிகாரி வந்து நம்மளை கூர்ந்து கவனிக்கும் போது நம்ம உடலிருந்து வரக்கூடிய மனம் எப்படி வெறுப்பும் வேதனை பட்டமோ இந்த உணர்வை சுவாசிச்சு இனம் புரியாம அவர் நற்குணம் கட்டி நீ அறிவு கெட்டத்தனமா பேசுறேன்னு சொல்லி சொன்னோன்னு உடனே வந்துடும். ஐயா தெரியாம செய்துட்டு இவர் அறிவு கெட்டத்தனமா பேசுறாருன்னு சொல்லிட்டு மேலதிகாரிகள் சொல்றாருன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி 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 தன்னை அறியாமலே இந்த வேதனைப்படும் நிலை வந்து விடுது. ஆனா அதிகாரி நம்மை மேற்கொண்டு நம்மளை நோகவில்லை, நொந்து பேசவில்லை. என்னுடைய உணர்வே அந்த நிலை செய்கிறது. இது எங்கிருந்து வருது? வீட்டில் உற்பத்தி ஆகுது. வீட்டுல உற்பத்தி ஆனது அங்க போடுது. வீட்டுல கணவன் மனைவி இருந்தாச்சுன்னா பையன் சொன்னபடி அதாவது தாய் சொன்னபடி பையன் செய்யல அப்படின்னு சொன்னா தாப்பனா ஏதாச்சும் வந்தாங்க. அவன் பண்ற சேட்டைக்கெல்லாம் நீங்க இப்படி பண்ணிட்டே இருக்கிறீங்கன்னு வேலைக்கு போற முன்னாடி ஏதாவது போறதுனால கண்டிச்சிட்டு போவோம். இந்த சுருக்குன்னு அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா இந்த உணர்வை ஏத்துக்கிறாங்க. தன்னை அறியாமலேயே அவங்க சொல்ல போகும்போது போகும்போதே இந்த நிலை வந்துடும். ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தாம் நியாயத்தை தான் சொல்றோம் நிலையில வருது. அவன் மேல இப்படி தப்பு செய்யறாங்கிற வகையில அவனை எப்படி நல்ல வழியாக்குறதுக்கு நீங்க பார்த்து மனசுல எங்கேயா போய் சொன்னோம்னா இது சாந்தமாகும். அவன் இப்படி பண்ணிட்டு நீங்க கேட்காம போயிட்டே இருக்கு. இந்த உணர்வு தனக்கும் கெடுது. இந்த உணர்வு கேட்டீங்கன்னா அவர் உணர்ச்சிகளை தூண்டுது, அவர் சுவாசிக்கிறார், உயிரில போடுது. தன் உடல்ல படுத்து தூங்கிட்டு இருந்த அந்த வெறுப்பான அலையை உயர்ந்து காத்திலிருந்து இழுத்து சுவாசிச்சு முன்னாடி வச்சுக்கிறது. தப்பு ஒண்ணும் பண்ணல. ஆனா இந்த மாதிரி குடும்பத்துல எவ்வளவு நிம்மதி இருந்தாலும் பொருள் இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஏன்னா குடும்பத்துக்குள்ள இந்த வெறுப்பு வரும். வெளியில யாராவது திட்டட்டும், அவன் போக்கிரியா இருந்தாலும் ஏதாவது போன பேசணும் உள்ள மறைக்கிறோம். அந்த போக்கிரி அல்லாத கொஞ்சம் தனக்கு பக்கபலம் இல்லாத இருந்து யாராவது இந்த மாதிரி ஏதாவது குறை வச்சு வந்து அவங்க எல்லாம் திமிரு ரெண்டு தட்டியே தட்டி ஆகணும், இதை ஓங்கி வளர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம கிட்ட அந்த எதிர் உணர்வுடைய நிலையை நாம் எண்ணி பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற உணர்வே வித்தியாசமா வரும். நாம தப்பு பண்ணல, இருந்தாலும் எந்த உணர்வின் குணத்தை எடுத்துக்கோமோ அங்க வந்துடும். அதே சமயத்துல வீட்டுல ஏதாவது கொஞ்சோண்டு குறை சொன்னோம்னா வேகமா நம்மளுக்கு கோவம் வரும். அந்த உணர்வை விஷயம் பொறுமையா சொல்லி இந்த வழியை சொல்லலாம்னு இருக்கும். என்ன சொன்னாலும் இந்த அறிவு விட்டவனுக்கு இப்படித்தான் இருக்கும் இப்படின்னு சொல்லி போட்டு தாய் சொன்னோன்னு இவர் சொல்லுவார். அந்த உணர்வு என்ன செய்து இப்படி வந்துடும். போகும்போது ஏதாவது சொல்ல சொல்லுவேன் அப்படிங்கிற வகையில இப்ப வெளியில போகும்போதே இந்த மாதிரி வந்துடும்.
அப்ப நாம தவறு செய்யல. ஆனா சந்தர்ப்பம் அது உருவாக்கப்படும் போது தொழில வெளியில போனோடனே நம் உணர்வுடைய மனம் மேலதிகாரியை நம்மளை வெறுக்க செய்யுது. நாம கீழே ரெண்டு பேர்கிட்ட வேலை செய்துட்டு இருந்தோம்னா நம்ம சொன்னோம்னா நம்மளை பார்த்து அக்கறையா நம்மளை கவனிப்பாங்க. அப்ப நாம சொல்லும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வாசனை முன்னுக்கு போகும். நாம எந்த வெறுப்போடு இருந்தோமோ அந்த அவர் குணத்தோட இருப்போம்னா முகம் மாறும். அப்போ அவர் நல்ல மாதிரில வேலை செய்துட்டு இருந்தாலும் கூட இந்த சங்கடமான உணர்வு அந்த நுண்ணிய நிலையை கொண்டு அதை இயங்காது. இப்ப நீங்க தையல் வேலை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல மட்டும் கொஞ்சோண்டு சங்கடமா வந்திருக்கும். இவர் நேரா தைக்கிறது போயிட்டு அந்த அலைகள் மாறுபட்டோடனே கோணல் மாறலா போயிடும், கத்திரிக்கிறதும் ரூட் மாறி போயிடும். அவர் அறியாமலேயே அவர் நாம தையல் தைக்க தெரியறதுக்கு முன்னாடி எப்படி நெளிஞ்சு போகுதோ இதே மாதிரி இந்த உணர்வு அலைகள் கொஞ்சம் மாறுபட்டுச்சுன்னா தன்னிச்சையாக மடக்கக்கூடிய இந்த கையையும் அது இயங்க விடாதபடி அந்த தையல் சரியில்லாம இங்க மடக்கி இருப்பாரு, வெளியில தச்சிட்டு இருக்கு. ஆக இது தச்சிட்டு வந்து என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டாவது பிரிச்சு தைக்கும் போது வாய்ப்பு வச்சு எப்ப பார்த்தாலும் வீட்டுல இந்த கிரகம் ஜாலியா இருக்கு, இங்க வந்தாலும் இப்ப இருக்கும், இதுதான் நீ. அப்புறம் வீட்டு மேல வெறுப்பு வந்துட்டு. ஏன்னா இந்த உணர்வுகள் தான் நம்மை இயக்குகின்றது. எதை எண்ணுகின்றோமோ அந்த உயிர் நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வு அதை கொண்டு அங்கங்களை இயக்குகின்றது. அதே உணர்வு நம் மனத்தை நாம் மற்றவர்கள் நுகரும் போது அந்த உணர்வே நமக்கு நல்லது கெட்டது என்றால் அது செயல்படுகின்றது. இதே போன்ற நிலைகள் வரப்போகும்போது இதையெல்லாம் நாம் எப்படி சரி கட்டுறது? இதெல்லாம் வாழ்க்கையில நாம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு. இதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு தான் கோயிலை கட்டி வச்சாங்க. கோயிலை கட்டி வச்சாங்க. நம்ம வாழ்க்கையில அடிக்கடி இந்த மாதிரி தவறு செய்யாமலேயே தவறு செய்யறவங்க பார்த்தோம்னா அந்த உணர்வு வந்து ஏன் நல்ல குணத்துக்கு பதில் எதிர்மறையானவங்க கோபமா பேச வச்சிருது. இந்த உணர்வு அவங்க கேட்ட உடனே அங்கேயே எதிர்ப்பு வந்துடுது. இதை போன்ற உணர்வு நம் வாழ்க்கையில அடிக்கடி ஏற்பட்டுருது. இது எல்லாம் வேதனை, சலிப்பு, இதுகளெல்லாம் வந்து நம்ம உடல்ல சீக்காக மாறும். இப்படி நம் மனித வாழ்க்கையில வந்துடுங்கிறதுக்காக தான் இந்த விநாயகர் தத்துவத்தை அன்னைக்கு ஞானிகள் நமக்கு சொல்லி வச்சாங்க. அந்த விநாயகரை பூஜிச்சு போட்டு விநாயகனை நீ கும்பிடாம நீ கோயிலுக்குள் போனா பலன் ஏதும் இல்லை அப்படின்னு இது சொன்னாங்க. விநாயகனை நீ எப்படி கும்பிடணுங்கிற வகையிலும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுக்காக இந்த கதைகளாக எழுத போகும்போது நீ புல்லை தின்ன, இலைத்தாம்புகளை தின்ன, அதாவது இலைத்தாம்புகளை சாப்பிட்ட, அப்புறம் மனிதனாக உருவான பாடு அறுசுவையாக நீ சமைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்ற.
அப்படிங்கிற நிலையை காட்டுவதற்குத்தான் ஒவ்வொரு உடலையும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இன்னைக்கு மனித உடலை கொடுத்திருக்குது விநாயகா என்று பேரை வச்சு நம்மளுக்கு காமிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு உடலையும் ஆடோ மாடோ பாம்போ தவளையோ எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எறும்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்ப எறும்பு வெளியிட்ட போய் நீங்க தப்பி தவறி இருந்தா அது வீசி போடுன்ட்டு அது வந்தோடனே வேகமா வந்து நம்ம காலை கடிக்குது. அது நசுங்கி போவோம், அந்த கூட்டம் அழிச்சிருவோம் மறைச்சிருவோம்ட்டு எறும்பு குழிக்கிட்ட போயாச்சுன்னு என்ன செய்யுது, மொய் மொய்மன் நம்மளை வந்து கடிக்குது. ஐயோ எறும்பு கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி வரோம். எறும்பு சிறுசுதான், அதை தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலைகள் என்ன செய்து அது கடிச்சு இவ்வளவு பெரிய மனிதனையும் எறும்பை கண்டா பயந்துட்டு ஓட வைக்குது. அப்ப தன்னை காத்திடக்கூடிய எண்ணத்தின் உணர்வு கொண்டு தனக்குள் இருக்கக்கூடிய வலுவை வச்சு அதை தன்னை காத்துக் கொள்ளும். அப்ப தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய உணர்வை தனக்குள் சுவாசிச்சு அதை ஒவ்வொன்றும் தன்னை காத்துக் கொள்ளும். பூனை என்ன செய்யுது, பூனையை எலி பார்த்த உடனே தன்னை அதை பிடித்து விழுங்கிவிடும் என்ற எண்ணத்துல அதை பார்த்த உடனே தன்னை காத்துக் கொள்ளும் நிலைகள் கொண்டு சேர்க்குது. இப்படியே தான் ஒவ்வொரு உடலையும் அதை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்களை சேர்த்து சேர்த்து அதை எண்ணும் போது உயிர் எண்ணி அந்த உடலை இயக்கி அந்த உணர்வான சத்த உடல்ல சேர்த்து அதுவே வினையாக்கி அந்த வினைக்கு நாயகனாக மறுசரீரத்தை உண்டாக்கிறது. பாதுகாப்பு உணர்வு அதுக்கு வந்துடும். இப்படி ஒவ்வொரு சரீரத்திலும் நாம சேர்த்து வந்தோம். இப்ப மனிதனாக இருக்கக்கூடிய நாம அந்த கெட்டதை நீக்கக்கூடிய திறனை பெற்றிருக்கிறோம். இதையெல்லாம் நீக்கி சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வேதனை இதை போன்ற பல குணங்களின் சக்திகளை அதனுடைய செயலாக்கத்தை குறைக்க செய்து தன் உயிருடன் ஒன்றிய உயிராத்மாக முதல் முதல் மனிதனாக அகஸ்தியன் துருவத்தை எறிந்து துருவத்தின் விஷத்தையும் அகற்றி அதை தனக்குள் அடக்கி தன் உயிருடன் ஒன்றிய உயிராத்மாவை மாற்றி அகஸ்தியன் துருவத்தை எறிந்தனால துருவ மகிழ்ச்சியாக அந்த துருவத்தின் ஆற்றலை தனக்குள் விளைய வைத்து அவன் துருவ நட்சத்திரமாக இன்றும் சூழ்ந்து கொண்டிருக்கிறான். அதிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வு தான் பிரபஞ்சத்திலையும் மிதந்து கொண்டிருக்கின்றது. நம்ம பூமியிலையும் அங்கிருந்து வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தியால் கவரப்பட்டு அது பிரபஞ்சத்தில் நிறைஞ்சு கொண்டிருந்தாலும் அந்த சக்தி நாம பூமி சுழலும் போது அச்சக்தியும் நம்ம பூமிக்குள் கொண்டு வருகின்றது. அதே சமயத்தில் அந்த மகிழ்ச்சி வாழ்ந்த காலத்தில் அவர்கள் என்னென்ன எண்ணங்களை செய்து கொண்டார்களோ அந்த வெளியில் அவங்க உடல் வெளிப்பட்ட நிலையில் இந்த சூரியன் காந்த சக்தியால் கலந்து நம்ம பூமியிலே அது பறந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஆனால் அதே போல இப்ப நாம காலையில சொன்ன பிரகாரம் ஒரு மாம்பிஞ்சி துவர்க்கின்றது, மாங்காய் புளிக்கின்றது, மாங்கனி இனிக்கின்றது. இப்ப நாம காயின் பருவத்தில் இருக்கோம்னா புளிப்பு சளிப்பு இதுகளெல்லாம் நாம பேசுவோம். ஞானிகளும் மகர்ஷிகளும் கனி எப்படி நறுமணங்கள் கொண்டதோ அதே போல அவங்க மனதின் தன்மை மனமாகும் போது அவர்கள் எப்படி கனியானார்களோ அந்த கனியின் தன்மை அடைந்த அந்த உணவின் சக்தியாக அவர் உடலிருந்து வந்த அந்த உணர்வலைகளை அது வெளிப்படுத்தியதை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து நம்ம பூமியிலே அது பரவச் செய்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் அவர்கள் எதை கண்டுணர்ந்ததோ, இப்ப மாம்பழம் தன் மனத்தை அது வீசுவது போன்ற ஞானியர்கள் தான் கண்டுணர்ந்த அந்த உணர்வின் சக்தி அவர் உடலிலே அந்த மனமாக வெளிப்படும். அந்த மனத்தின் தன்மையே அந்த சொல்லாக வெளிப்படும். ஆகவே தாம் கற்றுணர்ந்த தன் உடலின் உணர்வின் சக்தியை தான் அந்த அகசிமா மகரிஷி வெளியிட்டார். ஆகவே அங்கே நாம் ஒரு தாவர இனமான வேப்பம் மரத்தின் அந்த கசப்பை வாயிலே போட்டால் அது கசப்பாகின்றது. உடனே அந்த உமட்டலாக வெளியிலே தள்ளுகின்றது. இதை போல அங்கே அரச மரத்தை விநாயகர் பக்கம் வைத்து அரசையும் வளர்க்கச் செய்திருக்கின்றார்கள் சலவிருட்சமாக. இப்ப நாம் அரச மரத்தின் பழத்தை ஒரு குருவியோ மற்ற எதுவோ அது உணவாக உட்கொண்டாலும் அது பறந்து செல்லும் நிலையில் பாலடைந்த கட்டடத்தின் மீது தன் மலத்தை இட்டால் அந்த மலத்துக்குள் மறைந்திருக்கக்கூடிய வித்து நீர் அங்கே இல்லை என்றாலும் வறட்சி நிலையில் அங்கே இருந்தாலும் அதன் மேல் இந்த வித்து பட்ட பின் இரவிலே வரும் குளிரை கொண்டு அந்த உணவின் தன்மை தனக்குள் பதம் கொண்டு அந்த பாலடைந்த கட்டடத்தில் அது ஜீவன் பெற்று தன் இனத்தின் தன்மை எதுவோ அதை தான் காற்றுக்குள் இருந்து நுகர்ந்து அந்த உணர்வின் சத்தாக செடியாக மலர்ந்து அதனின் பின் அது வளர வளர அது தனக்குள் விழுதுகளை அனுப்பி தன் உணர்வின் சக்தியை அந்த கட்டடத்தை கலந்து பூமியின் நிலத்தின் தன்மை கீழ் கொண்டு வந்து தன் உணவின் ஆகாரத்தை தீரும் நிலை பெறுகின்றது. இதை போன்றுதான் ஞானியர்கள் விண்ணுலகில் இந்த மனிதன் நிலையை கொண்டு உயிராத்மா ஒளியாக ஆன பின் விண்ணிலே வளைந்து வரும் விஷத்தின் நிலைகள் ஆனாலும் இந்த மனித உடலிலே விஷத்தை முறித்து விஷத்தை அடக்கி தன் உணவின் நிலையை ஒளியாக மாற்றி விண் சென்ற நிலைகள் பாலடைந்த நிலை. விண்ணிலிருந்து வரும் ஒவ்வொரு விஷத்தின் தன்மையும் அதை பல கோள்கள் இருந்து வருவதையும் பேரண்டத்திலிருந்து பல நிலைகள் வரும் விஷத்தின் துகள்கள் அங்கே வரும்போது எதுவுமே உற்பத்தியாகாது. விஷத்தின் தாக்குதலால் பல நிலைகள் மாறிக்கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட பாழடைந்த இடத்தில் இந்த மனிதனாக இருக்கும் நிலையில் இருளை நீக்கி விஷத்தை ஒடுக்கி தன் உணர்வின் தன்னை ஒளியாக மாற்றி அங்கே ஆனவன் பாழடைந்த இருள் சூழ்ந்த அந்த விஷத்தின் தன்மைக்குள் இந்த உயிராத்மா அங்கே சென்றடைந்து அங்கே வரும் விஷத்தின் தன்மை ஒடுக்கி வைரம் எவ்வாறு விஷத்தை உள்ளடக்கி அது ஒளி சுடராக அது வெளிப்படுகின்றதோ அதுபோல ஜீவன் கொண்ட இந்த உயிராத்மா விண்ணிலிருந்து வரக்கூடிய விஷத்தை ஒடுக்கி அந்த உணர்வை ஒளியாக மாற்றி ஏனென்றால் பாலனின் இடத்திலே தனக்கு வேண்டிய ஒளியின் சுடராக சூரியனின் ஒளி இல்லை என்றாலும் தனக்குள் இருக்கும் உணர்வின் ஒளி கொண்டு பிற நிலைகளை அந்த ஒளியாக்கும் நிலை பெற்றவர்கள் இந்த மகரிஷிகள். அவர்களை பின்பற்றி, அதாவது துருவ மகரிஷியை பின்பற்றி சென்றவர்கள் அனைவருமே இவ்வாறு இருக்கின்றார்கள். அதை உணர்த்துவதற்குத்தான் இங்கே அரசு வைத்தது. ஒரு பாழடைந்த கட்டடத்தில் அது எப்படி தன் மெழுகுகளை ஊன்றி காற்றிலே மறைந்திருக்கக்கூடிய ஜீவசக்தியின் தன்மையும் தன் உணவையும் தனக்குள் நுகர்ந்து அது தனக்குள் வளை வைத்துக் கொள்கின்றதோ அதே போல மனிதனான நாம் அவர்கள் எப்படி சென்றனரோ அவர் வழியிலும் அவர் காட்டிய அந்த உணர்வின் நன்மை கொண்டு நாம் அந்த விநாயகரை நாம் அவர்கள் காட்டிய நிலைவு கொண்டு பூஜித்து வணங்கினால் அது நமக்குள் அவர்கள் சென்ற நிலையை நாம் பெற முடியும். அதை உணர்த்துவதற்குத்தான் நீர்நிலை இருக்கும் பக்கம் அந்த விநாயகரை வைத்து கதைகளாக சொன்னார்கள். ஆக ஆதி மூலம் என்று விநாயகருக்கு முதல் பெயரை வைத்தார்கள். ஆதி மூலம் என்பது உயிர். ஆனால் அதே சமயம் அது ஒவ்வொரு சரீரத்திலும் தன் எண்ணத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் வினை. அந்த வினைக்கு நாயகனாக அது ஒவ்வொரு உடலும் அமைந்து உடலின் உறுப்புகள் அமைந்து வந்தோம் என்ற நிலையிலே இந்த களங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்ற நிலை கொண்டு நாம் முன் சேர்த்துக் கொண்ட பல உடலின் தன்மை கொண்டு நாம் உடலுக்குள் முன் சேர்த்துக் கொண்ட வினைக்கு நாயகனாக மனிதனுடைய உரு அது கிடைத்தாலும் இந்த மனித உடலுக்குள் குணங்களாக அது இருப்பதை நம் உயிர் எப்படி இயக்குகின்றது என்ற நிலைதான் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா.
ஆக இதை அனைத்துக்கும் நம் உடலில் இருக்கக்கூடிய குணங்களை இயக்கக்கூடிய நிலையை கொண்டுதான் நம் உயிரை இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று பெயரை வைத்து அதிலே நாம் எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ, இப்போ ஒருவனுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று இந்த உடல்ல நம்ம உடல்ல பதிவு செய்த அந்த குணங்களிலே அதில் நல்ல குணங்களை நாம் எண்ணும் போது அந்த கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா, கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஆக நாம் எடுத்துக்கொண்ட நம் உடல்ல எத்தனையோ குணங்கள் இருந்தாலும் அப்போது நாம் எந்த குணத்தை எண்ணுகின்றோமோ அந்த குணத்தை நாம் சுவாசிச்சு நம் உடலை இயக்கப்படும் போது அப்ப மற்ற குணங்கள் அனைத்தும் அது ஒடுங்கிவிடுகின்றது. உதாரணமாக நான் ஒருவருக்கு பரிவான நிலைகள் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணத்தை எண்ணினால் என் உயிரில் ஏற்படும் அந்த கணங்களுக்கு ஈசனாக நிலை நாம் எண்ணியதை இயக்குகின்றான். அப்ப அந்த பரிவான நிலைகள் கொண்ட அந்த ஈசன் என் உயிர் அதை அந்த சாந்தமான நிலைகள் இயக்கி அந்த உணர்வுக்கொப்ப பரிவுடன் அவர்களுக்கு பரிவுடன் யார் மேல் எண்ணினமோ அந்த பரிவுடன் அவர்களுக்கு உதவி செய்ய செய்கின்றது. அதே சமயத்தில் நான் அப்போ கணங்களுக்கு அதிபதி கணபதி. அப்போ கோபமான குணம் இருந்தாலும் வேதனைப்படக்கூடிய குணங்கள் இருந்தாலும் அதை உள்ளடக்கி இது அதிபதியாக இருந்து அந்த உடலை செயல்படுத்துகின்றது. நான் கணங்களுக்கு அதிபதி கணபதி என்ற இந்த நிலையை நம்மளுக்கு உணர்த்தி காட்டினார்கள். அதே போல நாம் கோபமான குணங்களை எண்ணும் போதும் அந்த கோபமான குணங்களுக்கு அதிபதி கணபதி என்ற நிலைகள் வைக்கின்றார். இப்ப நான் பரிவுடன் நான் செயல்பட்டு நான் ஒருவருக்கு உதவி செய்யும் போது அது வினையாக சேர்த்து மற்றவர்களை என்னுடன் அணைத்துக் கொள்ளும் நிலை வருகின்றது. அப்போ அந்த வினைக்கு நாயகனாக இன்றைய செயல் நாளை சரீரமாக அமைகின்றது. ஆக நம் வாழ்க்கை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் அந்த உதவி செய்வதில் பிறர் வேதனைப்பட்ட நிலைகள் அவர்கள் சொல்லும் போது அந்த வேதனையும் நுகர்ந்து நாம் செயல்படும் போது அதுவே நமக்குள் அதிபதியாக இன்றைய செயல் நாளைய சரீரமாக அமைந்து விடுகின்றது. இதை போலதான் இந்த கோபமான நிலையை கொண்டு ஒருவரை வெறுக்கும் நிலையை கொண்டு தாக்கிடும் எண்ணம் கொண்டு அதை வேதனைப்படுவதை ரசித்து சுவாசித்து நாம் செயல்படும் போது அது அதிபதியாக வந்து விடுகின்றது. அந்த உணர்வுக்கு தக்க இன்றைய செயல் நாளைய சரீரமா வந்து விடுகின்றது.
இதையெல்லாம் நம் உயிர் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதையெல்லாம் இப்படி படைக்கிறது என்ற நிலையை வைத்து இந்த பிள்ளை யார் என்ற கேள்விக்குறி வைத்து முச்சந்தியிலே வைத்திருக்கிறார்கள். நீ மிருக நிலைகளிலிருந்து நீ மனித உடலை பெற்றாய் என்ற நிலையிலையும் இதையெல்லாம் உணர்ந்தறிந்து உணர்வை ஒளியாக மாற்றி தன் உணர்வின் ஆற்றல் மிக்க இந்த சக்தி இந்த உடலிலே அந்த உயிருடன் அனுப்பி அந்த நிலையில் கொண்டு உணர்வை ஒளியாக மாற்றி என்ற விஷயத்தை தன்னை அணுகாது தனக்குள் அடிமைப்படுத்தி உணர்வின் தன்மையை ஒளி சுடராக மாற்றிய அந்த நிலையை அது உணர்த்துவதற்குத்தான் விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்க பூஜிக்க செய்தது. ஏனென்றால் அகஸ்தியன் ஆரம்ப காலங்களில் தன் தாய் தந்தையுடன் வாழ்ந்து வரும்போது பல லட்சம் ஆண்டுகள், இப்ப நாம் கதைகளில் வரக்கூடிய அகஸ்தியன் அல்ல, ஆரம்ப நிலையில் குழந்தை பருவமாக இருக்கப்படும் போது அகஸ்தியன் என்று பின்காலங்களில் தான் பெயர் வந்தது. ஆனால் காட்டுக்குள் வாழும் ஒரு கூட்டமைப்புக்குள் இருந்த அந்த தாய் தந்தைகள் தான் உணவுக்காக காட்டுக்குள் தனித்து செல்லும் போது ஒவ்வொரு நிமிடத்திலையும் அவர்கள் பாம்பு, தேளு, இதே போல கொசு, இதே போல அதாவது விஷக்கிருமிகள் தன்னை தாக்கிடாத வண்ணம் தாவர சத்தை நுகர்ந்து அதை தன் உடலுப்பால் மேலே பூசி இதை மற்ற உயிரினங்கள் நுகர்ந்தால் தன் அருகிலே வந்து தனக்கு தீங்கு செய்யாத நிலைகளில் அன்று காற்றுக்கொண்டார்கள். இதை போல இன்று காட்டுப் புலையர்களும் இன்றும் அதை போல செய்து கொள்கின்றனர். ஆனால் அன்று செய்து கொண்ட நிலைகள் வேறு, இன்று அந்த அளவுக்கு இல்லை. காரணம், இன்றைய நிலைகள் விஞ்ஞான அலைகள் சென்று அவர்களும் இந்த மனிதனோட ஊருக்குள் வந்து இந்த ஆசைகளை பின்பற்றி இதனுடைய உணர்வை செலுத்தப்பட்டிருந்தால் இந்த இயற்கை உண்மையுடைய நிலைகளை அவர்களும் அறிந்திட முடியவில்லை. ஆகினாலே அன்பு அகஸ்தியர் தன் தாய் தந்தையுடன் தனித்து வரப்பும் போது இரவிலே காட்டு மிருகங்களிடமிருந்து தன்னை காத்திட தாய் தந்தைகள் பல வழிமுறைகளை கண்டு உணர்ந்தார்கள். புலியை போன்ற மிருகமோ யானை போன்ற மிருகமோ பெருங்கொண்ட மிருகங்கள் வந்தால் இதே தாவர சத்தை தனக்கு பால் பூசிக்கொண்டால் இந்த மனங்கள் வெகு தூரை வரையும் வீசும். அப்போ இந்த மனம் அந்த மிருகங்களுக்கு எதிர்நிலையாகும் போது அது ஒதுங்கி சென்றுவிடும். இந்த இரவிலே படுத்து தூங்கும் போது இதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பு. இப்படி தன் குழந்தையும் அது அழைத்து வரப்படும் போது அங்கு காட்டிலே வேட்டையாடிதான் பல உயிரினங்களை அது கொண்டு புசித்து வந்த அக்காலம். ஆனால் இருந்தாலும் அதை தனக்கு உணவாக உட்கொண்டாலும் தன்னை காத்துக்கொள்ள அந்த மனிதன் அன்று கதிரவனின் கதிர் ஒளிகள் வீசி அது காலையில் அந்த சூரியனை பார்க்கப்படும் போது இரவு முழுதுக்கும் மிருகமிருந்து காத்திட இத்தகைய தன்மை செய்தாலும் தான் உணவுக்காக தேடி அலையும் நிலை பகலிலே வரும்போது கதிரவனின் காந்த அலைகள் அந்த ஒளி அலைகளாக பரவப்படும் போது அதிலே பொருள் காணும் நிலை அவனுக்கு வருகின்றது. அதைதான் கடவுள் என்று அக்காலங்களில் வணங்கி நமக்கு அறிந்து அது செயல்படும் திறனாக நமக்கு வழிகாட்டும் கடவுளாக இன்று சூரியன் வருகிறான் என்று சூரியனை அதை பார்த்து அவனை அனுதினமும் வேண்டி வணங்கி கொண்டு அவன் அறியாது. அப்படி வணங்கி வந்த அந்த உணர்வு இந்த அகசியனுக்கும் அது புரிகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த தாய் தந்தையின் உடலிலே விளைந்த இந்த உணர்வுகள் இவன் உடலிலேயும் அந்த உணர்வுகள் உண்டப்படுகின்றது. இப்படி வாழ்ந்து வரும் சந்தர்ப்பத்தில் தான் தன்னை அறியாத அந்த விஷத்தன்மை வாய்ந்த ஒரு காய்ச்சல் வந்து அந்த அகசியனுடைய தாய் தந்தையர்கள் இறக்கும் நிலைமையும் உயிருக்காக மன்றாடி கொண்டிருக்கும் நிலையில், ஆனால் இந்த குழந்தைக்கு ஒன்றுமில்லாத நிலையில் இருக்கின்றது. ஆனால் அது சமயம் அந்த அகஸ்தியனுடைய தாய் தந்தையர்கள் மரணமடைய போகும்போது தன் குழந்தையை எண்ணி ஏங்கி, நாம கூட்டமும் எங்கே இருக்கின்றது, அனாதை காட்டுக்குள் நம் குழந்தை இருக்கின்றது, மிருகங்களிடமிருந்து அவன் எப்படி காத்துக்கொள்வான், அவனை காத்திட வேண்டும் என்ற இந்த உணர்வின் எண்ணத்தை வானை நோக்கி அந்த உடலிலே வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கும் போது அதே எண்ணத்தை ஏங்கி அந்த உணர்வின் அலையை அவனுக்குள் எடுத்து தன் குழந்தை பால் நினைவு கொண்டு அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த இரு ஆத்மாக்களும் இவன் ஏங்கி தன் தாய் மேல் இருந்த பற்றுதலால் அதே சமயம் தாய் தந்தையுடைய நிலைகள் இந்த குழந்தையின் பால் ஏக்கத்துடன் வந்தவுடனே ரெண்டு உயிராத்மாக்களும் இந்த ஒன்று மரியாத 5 வயது இளம் குழந்தையின் உடலுக்குள் அந்த உயிராத்மா சென்று விடுகின்றது. அப்போ அவர்கள் காத்திரும் உணர்வாக அந்த உடலிலே வளர்த்துக் கொண்ட உணர்வுகள் அவர்கள் என்னென்ன செயல்கள் செய்தார்களோ அதையெல்லாம் இவர் உடலுக்குள் நின்று அவர்கள் வணங்கியது போன்று சூரியனை எண்ணி ஏங்கி அந்த உணர்வின் ஆற்றல் எண்ணும் போது குழந்தையாக இருப்பதனால் வேறொரு எண்ணங்கள் இல்லாதபடி இந்த தாய் தந்தையின் உணர்வுகள் அதற்குள் கூட்டப்பட்டு இந்த உணர்வின் நினைவு கொண்டு எண்ணங்கள் கொண்டு விண்ணை நோக்கி அவனும் சூரியனை வணங்கத் தேகின்றான். காரணம், இந்த தாய் தந்தையுடைய நிலைகள் இந்த குழந்தை உள்ளங்களிலே செயல்படும் போது தாய் தந்தைகள் அது ஜீவனற்ற சரீரத்தை பார்த்து அதற்கு ஜீவன் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு அவன் சூரியனை நோக்கி எண்ணுகின்றான். எனக்கு அனாதையாக இருக்கும் நிலையை கொண்டு ஆண்டவனே எனக்கு இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று வானை நோக்கி ஏகுகின்றான்.
அப்போதுதான் யாயன் தாய் தந்தை என்ற உயிர் இருவருடைய உயிராத்மாவின் உடலுக்குள் புகுந்து அதே சமயம் நீ ஏங்கி உணர்கொண்டு பதட்டமும் பயமும் தாய் தந்தை இல்லை என்ற ஏக்கமும் அவர்கள் இனி நாம் என்ன செய்வது என்ற நிலையில் இதே சமயத்தில் அந்த சூரியனை பார்த்து இயங்கும் போது அந்த கதிரவனின் காந்த அலைகள் இங்கே ஓங்கி வளர்ந்து அவன் உணர்வுக்குள் அது ஆற்றமிக்க சக்தியாக அது மலர்கின்றது.